வணக்கம், big topic with Karthick MaayaKumar. தன்னோட ராஜினாமா பத்தி கோத்தபய ராஜபக்சே என்ன சொல்லியிருக்காரு, இதை பத்தியும் இலங்கையோட இப்போதைய அரசியல் நிலையை பத்தி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பேச போற நிகழ்ச்சியில போலாம். கோத்தபய ராஜபக்ஷ ராஜினாமா கடிதத்தை இலங்கை சபாநாயகருக்கு அனுப்பிச்ச விஷயம் நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சதுதான். ஆனா நம்மளுக்கு ஒரு கியூரியஸ் இருந்துச்சு, அந்த கடிதத்துல கோத்தபய என்னென்ன சொல்லியிருப்பாருன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட கியூரியஸ் இப்ப முடிவுக்கு வந்திருக்கு. ஏன்னா அந்த கடிதத்துல என்னென்னலாம் அவர் குறிப்பிட்டிருக்காருன்னு நிறைய விஷயங்கள் வெளியே தெரிய வந்திருக்குங்க. ஏன்னா இந்த கடிதத்தை நாடாளுமன்றத்துல படிச்சு காமிச்சிருக்காங்க. ஃபுல்லா அங்க இருக்க எல்லா எம்பிஸ் காதுகள்லையும் உறக்க ஒலிக்கிற மாதிரி இந்த லெட்டரை அப்படியே வார்த்தை மாறாம படிச்சு காமிச்சிருக்காங்க. இதுல நான் சொல்றேன் கோத்தபய என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணுங்க, இதெல்லாம் உண்மையா இலங்கையில இப்படி நடந்துகிட்டாரா, இல்லைன்னா இப்ப கையங்குளமா மாட்டிக்கிட்டு சப்பக்கட்டு கட்டுறாரான்றதை நீங்களே முடிவு பண்ணலாம். லெட்டருக்குள்ள போலாமா? ஜூலை ஒன்பதாம் தேதி என்ன ராஜினாமா பண்ண சொல்லி கட்சி தலைவர்களை என்கிட்ட கேட்டுக்கிட்டீங்க. நான் என்ன பண்ணேன், உங்க எல்லாரோட பேச்சுக்கும் மரியாதை கொடுத்து நான் ராஜினாமா பண்ண ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜூலை பதினாலாம் தேதி உடனடியாக அமலுக்கு வர்ற மாதிரி கூட நான் ராஜினாமா பண்றேன்னு சொல்லியிருந்தேனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? பொருளாதாரம் சிதையறதுக்கு கொரோனா ஊரடங்கே காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. புரியுதா? அரசியல்வாதிகள் நாங்க காரணம் இல்லை, குறிப்பா நான் காரணம் இல்லை, கோத்தபய சொல்றது நான் காரணம் இல்லை, கொரோனா லாக்டவுன் வந்துருச்சு, என்ன பண்ண முடியும், அதனால இது போல பொருளாதாரம் சிதைஞ்சிருச்சு அப்படின்றாரு. கொரோனா ஊரடங்குல கூட சூழலை நான் ரொம்ப நல்லாவே சமாளிச்சேன் அப்படின்னு தனக்கு தானே சர்டிபிகேட் கொடுத்திருக்காரு. பொருளாதாரம் ஸ்தம்பிச்ச நிலையில கூட கொரோனால இருந்து மக்களை காக்கிறதுக்கு நான் அயராது பாடுபட்டேன், என்னால முடிஞ்ச வரைக்கும் என்னோட தாய் நாட்டுக்காக நான் உழைச்சேன். இதெல்லாம் கூட விடுங்க, கடைசியா ஒண்ணு சொல்லியிருக்காருங்க, அதுதான் இலங்கை மக்களுக்கு கண்டிப்பா பகிர கலப்பம் அப்பேற்பட்ட ஒரு விஷயம். திரும்பவும் எதிர்காலத்துல இதே மாதிரி உழைப்பேன்னு சொல்லியிருக்காரு. நான் திரும்ப வருவேன்னு சொல்லு, அதுதான் இதுக்கான அர்த்தம். புரியுதா? இப்போ அவர் எந்த நாட்டுல போய் ஒளிய போறாருன்னே தெரியல. அப்பேற்பட்ட சூழல் நிலவிக்கிட்டு இருக்கு. இலங்கைக்குள்ள கண்டிப்பா அந்த நேரத்துல அவரால் போக முடியாது. போனா அங்க மக்களை இவரை பிடிச்சி ஜெயில போட்டாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அதனால எந்த தைரியத்துல திரும்ப நான் இலங்கைக்குள்ளதான் வருவேன்னு சொல்றாருன்னு புரியல. சிறையில நம்ம இதுக்கப்புறம் இருந்துக்கலாம் இலங்கை போயிட்டு அப்படின்ற தைரியமா, ஏன்னா அந்த லெட்டர்ல ஆவாசா ஒரு சில வார்த்தைகள் இருக்கணுன்றதுக்காகவே இவர் அந்த வேலையை பார்த்திருக்காரா புரியல. ஆனா லெட்டர்ல வாசிக்கப்பட்ட விஷயங்களை மக்கள் உங்க காதுகளை போட்ட அவ்வளவுதான். ஓகே, இப்ப அடுத்த ஒரு பெரிய கேள்வி, இலங்கையோட அடுத்த அதிபர் யாரு? இந்த ஒரு கேள்விதான். இதுக்கான பதில் வர இருபதாம் தேதி தெரிஞ்சிட போதுங்க. பத்தொன்பதாம் தேதி அவை கூடும் அப்படின்ட்டு இன்னைக்கு அறிவிக்கப்பட்டுச்சு. ஏன்னா அதிபரோட ராஜினாமா கடிதம் கிடைச்சதுமே இலங்கை நாடாளுமன்றம் இப்ப கூட்டப்பட்டுச்சு. அந்த கூட்டத்தில் தான் இதை அறிவிச்சிருக்காங்க. வேட்பு மனுக்கள் எல்லாமே இந்த குறிப்பிட்ட நாள்ல ஏற்கப்பட்டு அதுக்கப்புறமா இருபதாம் தேதி அதிபர் தேர்வுக்கான அந்த வாக்கெடுப்பு நடத்தப்படும். அதுக்கப்புறமா அன்னைக்கே அதிபர் யாருன்றதை முடிவு பண்ணி அறிவிச்சிருவாங்கன்னு நாடாளுமன்றத்தோட செயலர் இப்ப சொல்லியிருக்காப்புல. சார் ரைட்டு. ஆனா இந்த விஷயத்துல நீங்க ஒண்ணு கண்டிப்பா கவனிச்சே ஆகணும்.
இப்ப வரப்போற புதிய அதிபர் அப்படின்றவர் அடுத்த அஞ்சு வருஷம் சொலையா ஆள போறது கிடையாது, ஓகேவா? வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நவம்பர் மாசம் வரைக்கும் மட்டும்தான் இப்ப செலக்ட் பண்ணப்பட போற புதிய அதிபர் அது வரைக்கும் தொடர்வாப்புல. அதுக்கப்புறம் திரும்பவும் அதிபர் தேர்தல் நடக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு குறிப்பிட்ட நபர் உள்ள வந்து அஞ்சு வருஷம் சொலையா ஆளுவார். எதுக்காக சொல்றேன்னா, கோத்தபய ராஜபக்ஷே பாதியிலேயே காலி பண்ணி தூக்கி போட்டாங்க ராஜினாமான்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறப்ப அவருக்கு இன்னும் எவ்வளவு டென்யூர் இருக்கோ அது வரைக்கும் மட்டும்தான் புதிய அதிபருக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு கொடுக்கப்படும். ஸோ இதை மக்கள் மனசுல வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ ஒருத்தர் அதிபர் அவங்க செலக்ட் பண்ண பிற்பாடு ஓ இவர் தான் இதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் நம்மள ஆள போறாருன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க, அது தப்பு. எதுக்கு சொல்றேன்னா, இந்த பட்டியலை பாருங்க, அப்போ உங்களுக்கே தெரியும். இதுல இருக்க ஒருத்தர் மேலேயாவது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்றத இலங்கையில வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள் தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நாங்க ரிசர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் இலங்கை அதிபர் தேர்தலை போட்டியிடுறதுக்கு நிறைய பேர் விருப்பம் தெரிவிச்சிருந்தாலும் அதுல இந்த அஞ்சு பேர் தான் பிரதான நபர்களா பார்க்கப்படுறாங்க. இதுல மொதல் நபர் அல்டிமேட்டுங்க, நம்ம ரணில் விக்ரமசிங்க இருக்கார்ல, அவர் தான். இவருக்கு அடுத்தபடியா இலங்கை எதிர்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாச அவரும் விருப்பம் தெரிவிச்சிருக்காரு. இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனா கட்சி இருக்குல்லங்க, இதோட எம்பி டலஸ் அழகப்பெருமவும் விருப்பம் தெரிவிச்சிருக்காரு. முன்னாள் அமைச்சரான அனுரையாப்பா அபேவர்த்தனா அவரும் விருப்பம் தெரிவிச்சிருக்காரு. இல்ல கடைசியா பாத்தீங்கன்னா முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவும் விருப்பம் தெரிவிச்சிருக்காரு. ஆக்சுவலா ரணில் அவர்களுக்கு இந்த பிரதமர் பதவி போச்சு பாத்தீங்களா, கோத்தபய கொடுத்திருந்தாரு பாருங்க, அதே பிரதமர் பதவி தான். ரணில் கிட்ட கோத்தபய பேசுறதுக்கு முன்னாடி சரத் பொன்சேகா கிட்ட தான் கோத்தபய பேசியிருக்காரு. இதோட நீட்சியா தான் சஜித் பிரேமதாச வரைக்கும் பேசியிருக்காரு. ஆனா ரெண்டு பேருமே ஒத்துக்கல, பேக் அடிச்சிட்டாங்க. நாங்க இப்ப உள்ள வந்தோம்னா மக்களோட கோபத்துக்கு நாங்களும் ஆளாவோம்னு சொல்லிட்டு. ஆனா அப்ப சிக்கினவர் தான் ரணில் அவர்கள். சிக்கன ரணில் ஒரு வழியா ஜனாதிபதி இருக்கையிலே இப்ப அமர்ந்திருக்காருங்க. திண்ணையில இருந்தவருக்கு திடுக்குன்னு வாய்ப்புன்ற மாதிரி தான் ரணிலுக்கு இது அமைஞ்சிருக்கு. ஆனா மக்களோட கோபத்துக்கு அவர் ஆட்பட்டிருக்காரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதுல சஜித் பிரேமதாசாவும் சரத் பொன்சேகாவும் இப்ப பிரசிடென்ட் எலெக்ஷன் சார்ந்து இந்த ரேஸ்ல இறங்கியிருக்காங்களே, இது கண்டிப்பா ஒரு பெரிய திருப்பு முனையை இலங்கை அரசியல ஏற்படுத்தும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த அஞ்சு பேர்ல அடுத்து யார் இலங்கையை ஆள போறாங்கன்றதான் இப்ப அடுத்த மிகப்பெரிய கேள்வியா எழுந்திருக்கு. பார்க்கலாம், இருபதாம் தேதி விடை கிடைச்சிடும் நம்மளுக்கு. அடுத்தபடியா இந்த தேர்தல் எப்படிப்பா நடக்கும் அப்படின்ற சந்தேகம் உள்ள பல பேருக்கு இருக்கும். நான் அதையே விளக்கிடுறேன். இந்த ரகசிய வாக்கு பெட்டின்னு ஒன்று சொல்லுவாங்க. இதை கொண்டு வந்து பார்லிமெண்ட்டுக்குள்ள வச்சிருவாங்க. வச்சுட்டு இந்த அவையில இருக்க இருநூற்றி இருபத்தஞ்சு எம்பிஸ் இருக்காங்களே, இவங்க எல்லாருமே அந்த ரகசிய வாக்கு பெட்டிக்குள்ள தங்களோட அபிமானம் பெற்ற வேட்பாளர் சார்ந்து அவங்களோட வாக்கை பதிவு பண்ணுவாங்க. இந்த வாக்கு பதிவு நடந்து முடிஞ்ச பிற்பாடு எல்லாத்தையும் எண்ண ஆரம்பிப்பாங்க. இதுல என்னன்னா, ஒரு கேண்டிடேட் எப்படி ஜெயிப்பார், it means அதிபராகிற தகுதி இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்கன்னா, பாதிக்கு மேல அந்த ஒரு குறிப்பிட்ட ஆதரவை அவர் பெற்றிருக்கணும். அப்படி இருந்தாலே அந்த குறிப்பிட்ட நபர் அதிபராக தேர்வு பண்ணப்பட்டுருவார். இன்கேஸ் அது மாதிரி எந்த வேட்பாளருக்கும் இந்த பாதிக்கு மேல பெரும்பான்மை கிடைக்கலன்ற நிலைமை வந்துருச்சுன்னா, இந்த முதல் சுற்று வாக்களிப்பு இருக்குல்லங்க, இதுல எந்த கேண்டிடேட்டுக்கு குறைவான வாக்குகள் பதிவாகி இருக்கோ அவர் அப்படியே ஓரம் கட்டுருவாங்க. It means இந்த ரேஸ்ல இருந்து வெளியே அமிச்சிட்டு அதிகப்படியாக வாக்கு பெற்றவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு மட்டும் பிரைமரி கேண்டிடேட்ஸாக போட்டி நடக்கும். இந்த வாக்குகளை பகிர்ந்தளிச்சுக்கிட்டே இருப்பாங்க. யாருக்கு அல்டிமேட்டா இந்த பாதிக்கு மேல பெரும்பான்மை கிடைக்குதோ அவங்க தான் ஃபைனலா இலங்கை அதிபரா ஆளுவாங்க. வரப்போற அதிபரை பத்தி பேசிட்டோம், போன அதிபரை பத்தி இப்ப பேசிடலாமே. அதான் நம்ம கோத்தபய ராஜபக்ஷ அவரை பத்தி தான் சொல்றேன். இவர் இப்ப சிங்கப்பூர்ல இருக்க விஷயம் உலகம் அறிஞ்ச உண்மைதான். ஆனா சிங்கப்பூர்ல இவர் நிரந்தரமா நிலையா இருக்க முடியாது. ஏன்னா அந்த கவர்மெண்ட் தெளிவா சொல்லிட்டாங்க, தங்களோட நாட்டுல இருக்க மக்களை பகச்சிக்க கூடாதுன்ற எண்ணத்துல அவங்க தெளிவா சொல்லியிருந்தாங்க. எங்க இது போல ஒரு அகதி அந்தஸ்து கேட்டுலாம் இங்க வரல, எங்க கிட்ட தஞ்சம்லாம் கேட்கல, புகலிடம்லாம் நாங்க கொடுக்கல, ஜஸ்ட் தனி பயணம் மாதிரி தான் வந்திருக்காரு, ஓகேவா? மற்றபடிலாம் அரசு முறை பயணம்லாம் கிடையாது, கொஞ்ச நாள் இங்கிருந்து ஒரு போக தான் போறாருன்ற மாதிரி சிங்கப்பூர் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெளிவா சொல்லியிருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி தகவல் கசிஞ்சிருக்குங்க. அதிகபட்சம் பதினஞ்சு நாட்களுக்கு மட்டும்தான் சிங்கப்பூர்ல கோத்தபய ராஜபக்ஷவால ஸ்டே பண்ணியிருக்க முடியுமா. அதுக்கப்புறம் அவர் வேற நாடை பார்க்க வேண்டிய தேவை இப்போ ஏற்பட்டிருக்கு. எப்படி ஒரு நாட்டோட அதிபராக இருந்த மனுஷன் இப்போ ஒவ்வொரு நாடா அலைய வேண்டியதா இருக்கு பாருங்க. பண்ண பாவம் சும்மா விடுமா, கர்மா பூமராங் தெளிவா தெரியுது. இவர் இதுக்கப்புறமா எந்த நாடை சூஸ் பண்ணுவார்னு ஒரு பெரிய கேள்வி உங்க மனசுல வரலாம். ஆக்சுவலாக ஆல்ரெடி இவர் சூஸ் பண்ணி ட்ரை பண்ணியிருக்காரு ஆரம்பத்துல இருந்து இந்தியா நம்ம நாட்டுக்குள்ள வர்றதுக்கான். இது சார்ந்தும் பல பேரும் பல தகவல்களை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் போராட்டக்காரங்க பெருசா இதை நம்பவும் ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்திய அரசும் கைவிரிச்சிருச்சாங்க, உங்க மேல மக்கள் கடுமையான கோபத்துல இருக்காங்க, இந்த நேரத்துல உங்களை எங்க நாட்டுக்குள்ள விட முடியாதுன்ட்டு. சிங்கப்பூர்லேயே ஒரு உள்ள போனார்னா எதிர்ப்பு அவ்வளோ வலுக்குதுன்னா, இந்தியா தமிழர் பூமி இந்த பக்கம் ஃபுல்லா சவுத்துல பாத்தீங்கன்னா எதிர்ப்பு இல்லாமல் என்ன ஆகும்? ஸோ இந்திய அரசு எல்லாத்தையும் மைண்ட்ல வச்சு தான் ஒரு முன்னெடுப்பு எடுப்பாங்க. அதை இங்கே தெளிவாக பார்க்க முடியுது. ஸோ அடுத்து இவர் எந்த நாடுக்கு போக போறாருன்னு நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம். ஒரு ராஜபக்ஷ சிங்கப்பூர்ல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காப்ல, அடுத்து என்ன பண்றதுன்னு. இன்னும் ரெண்டு ராஜபக்ஷர்கள் இருக்காங்களே, மஹிந்த ராஜபக்ஷ, பசில் ராஜபக்ஷ, இவங்க ரெண்டு பேரும் இன்னும் இலங்கைக்குள்ளதான் இருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த ரெண்டு பேரையும் வெளியே எஸ்கேப் பண்ண விட்டுறக்கூடாது, கோத்தபாயவை தப்பிக்க நம்ம வாய்ப்பு கொடுத்த மாதிரி இவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு இந்த இலங்கையோட சுப்ரீம் கோர்ட் இருக்குல்லங்க, அங்க நிறைய மனுக்களை பல பேரும் தாக்கல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல பிரதான மனுவை எடுத்து நீதிமன்றம் விசாரிக்க ஆரம்பிச்சு இப்ப தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? மஹிந்த ராஜபக்ஷவும் பசில் ராஜபக்ஷவும் வர இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் இலங்கையை விட்டு வேற எந்த நாடுக்கும் இவங்க போகக்கூடாதுன்னு தடை உத்தரவை பிறப்பிச்சிருக்கு நீதிமன்றம். இப்ப அந்த ரெண்டு பேருமே இலங்கை ராணுவ முகாம் இருக்குல்லங்க, அங்கதான் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இல்ல மஹிந்த கூட விட்டுருங்க, அவருக்கு ஆரம்பத்தில் தெரிஞ்சிச்சு எஸ்கேப் ஆக முடியாதுன்னு. ஆனா நம்ம பசில் இருக்காருலங்க, இவரு ஏர்போர்ட் வரைக்கும் போனாப்புல. அதுக்கப்புறம் அங்க சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்து பல போராட்டக்காரர்கள் உள்ள வரவே இவர் அங்கிருந்து அலறி அடிச்சுக்கிட்டு திரும்ப இலங்கைக்குள்ளே வந்துட்டாரு. அவ்வளோ பெரிய கூத்தெல்லாம் நடந்துச்சு. ஸோ கோர்ட்டு கெடு விதிச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் இவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னா ஸோ அதுக்குள்ளவே இவங்க சார்ந்த தண்டனை விவரங்கள் எதனா இருக்குன்னாவோ கைது நடவடிக்கை இருக்குன்னாவோ கோர்ட்டு சொல்லிட்டா நல்லா இருக்கும். இலங்கை அதிபர் மாளிகையும் இலங்கை பிரதமர் மாளிகையும் சமீப காலமா எந்த அளவுக்கு அல்லோகலப்படுச்சு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இலங்கை மக்கள் எல்லாருமே சுற்றுலா தலம் மாதிரி ரெண்டு பகுதியை மாத்துனாங்க. அவ்வளோ பேர் குடும்பம் குடும்பமா உள்ள போனாங்க. குளிக்கிறது அங்கேயே, தூங்குறது அங்கேயே, சாப்பிட்றது அங்கேயே, டிவி பார்க்கறது அங்கேயேன்னு ஃபுல்லா உள்ள ஒரே ஃபன்னு தான். நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருந்தோம். அவங்க உள்ள மக்கள் போனதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அதையே சொல்லிட்டு அதை சொல்லாம இருந்தா எப்படி? இவங்கெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போற வரைக்கும் நாங்க இங்கிருந்து வெளியே போக மாட்டோம். இதுதான் மக்களோட நியாயமான கோரிக்கையா இருந்துச்சு. அவ்வளவுதான். அதுக்காக அத்தனை பேர் உள்ள போயிருந்தாங்க.
இப்போ எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க, காலி பண்ணிட்டாங்க, அவங்கவுங்க இயல்பு வாழ்க்கையை நோக்கி திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல இந்த அதிபர் மாளிகைக்குள்ளேயும் பிரதமர் அலுவலகத்துக்குள்ளேயும் இருந்த அரிய பொருட்கள் இருக்குல்லங்க, இது எல்லாத்தையும் கணக்கெடுக்கிற பணியை இலங்கை அரசு இப்போ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா என்னென்ன பொருள் உள்ள மிச்சம் இருக்குன்னு தெரியல, அது எல்லாமே அரிய பொருட்கள், போனா அவ்வளவுதான், இதுக்கப்புறம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கணக்கெடுக்கிற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்களாம். அண்ட் இந்த தொல்லியல் துறை இருக்குல்லங்க, அவங்களும் கூட சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபேக்கான ஒரு சில எலிமெண்ட்ஸ் உள்ள வந்துருச்சுன்னா அதையும் கண்டுபிடிக்கணும்ல, ஸோ அதுக்காக இவங்களும் களமிறங்கியிருக்காங்க. வெளியே மக்கள் போனதும் இங்கே இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஓகே, ரணில் விக்ரமசிங்க இப்போ இடைக்கால அதிபராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் அவரோட சொல் வீச்சு அப்படின்றது வேற மாதிரி தான் இருக்கும். அதை இப்போ தெளிவாக பார்க்க முடியுது இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமா. என்ன சொல்றாப்ல, இலங்கையில எல்லாருக்கும் போராடுற உரிமை இருக்குங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா வன்முறையை நாங்க எப்பவுமே அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றாரு, அனுமதிக்க முடியாதுன்னு சொல்றாரு. நாட்டில் அமைதியா நிலைநாட்டுறதுக்கு சிறப்பு குழு ஒண்ணுத்த நான் நியமிச்சிருக்கேன். அந்த குழுவுல இலங்கை பாதுகாப்பு துறையோட தலைமை யாரோ அவர் இருக்காரு, காவல் தலைமை யாரோ அவரும் இருக்காரு, முப்படைகளோட தளபதிகளும் இந்த குழுல இருக்காங்க. இந்த சிறப்பு குழுவுக்கு நான் ஒரு பெரிய அதிகாரத்தையும் கொடுத்திருக்கேன். அதாவது இந்த வன்முறையாளர்கள் ஏதாவது பண்றீங்க அப்படின்னா அரசியல் தலையீடு இல்லாம உங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கேன், ஸோ பாத்துங்க அப்படின்னு சொல்றாரு. புரியுதா? இதுக்கு முன்னாடி இவரே தான் சொன்னாரு, இலங்கை மக்கள் ஒழுங்கா தானே போராடிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதனோட உரிமை போராட்டம். கோத்தபய ராஜபக்ஷ தான் ஒரு பிரதமராக உட்கார வச்சாரு. அப்பேற்பட்ட கோத்தபாயை எதிர்த்து மக்கள் போராடுறதுக்கு இவரே ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு. அப்பேற்பட்ட ரணில் தான் இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காரு. புரிஞ்சிருக்கும் அரசியல்லாம் என்னன்னு சொல்லிட்டு. ஓகே, இலங்கை சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவை நம்ம இந்திய தூதர் கோபால் அவர்கள் நேர்ல போய் சந்திச்சிருக்காருங்க. இந்த சந்திப்பு முடிஞ்ச பிற்பாடு இந்திய தூதரகம் வெளியிட்டிருக்க தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மிக முக்கியமான தருணத்துல நாடாளுமன்ற பங்களிப்பை பத்தி நம்ம இந்தியன் கவர்மெண்ட் பாராட்டு தெரிவிச்சிருக்கான். ஏன்னா மற்ற நாடுகளா இருந்தா இந்நேரத்துக்கு நாடாளுமன்றமாச்சும் அதுவாச்சுன்னு சொல்லிட்டு மொத்தமா இழுத்து மூடி இருப்பாங்க. ஆனா இலங்கை அரசு அது பண்ணல. ஓகேவா? இந்த ஆக்கப்பூர்வமான செயல்பாடு சார்ந்துதான் நம்ம கவர்மெண்ட் அவங்கள பாராட்டியிருக்கா. இலங்கைக்கு இந்தியா எப்போதுமே உறுதுணையா நிற்கும்னு இந்த வாக்குறுதியவும் நாம இலங்கைக்கு அளிச்சிருக்கோமா. ஓகே, இந்த கொழும்பு சூப்பர் மார்க்கெட் இருக்குல்லங்க, அங்க இருக்கிற உணவுப் பொருட்கள் எல்லாமே பெரும் அளவுக்கு காலி ஆயிடுச்சாம். இன்னும் ஒரு சில நாட்களுக்கு மட்டும்தான் வரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு உணவுப் பொருட்கள் வெகுவா குறைஞ்ச சூப்பர் மார்க்கெட்ஸை தான் கொழும்புல ஃபுல்லாவே பார்க்க முடியுது. கொழும்புல மட்டும்தான் இந்த நிலைமை நினைக்காதீங்க, இலங்கையோட பல பகுதிகள்லையும் இதே நிலைமை தான். இது இப்படியே நீடிச்சதுன்னா அதிகபட்சம் மூன்று நாட்கள் இல்லைன்னா ஒரு வாரம், அதுக்கப்புறம் முற்று முழுதா உணவுப் பொருள்ன்ற ஒண்ணு இலங்கை கடைகள்ல இல்லாம போயிடும். குறிப்பா சூப்பர் மார்க்கெட்ஸ்ல இல்லாம போயிடும். அங்கேயே வரலன்னா சில்லறை வியாபாரிகளுக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இருபத்தி மூணு லட்சம் குழந்தைங்களை இதுக்கப்புறம் யார் காப்பாற்ற போறது? இலங்கையில இருக்க குழந்தைங்களை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் சின்ன பசங்க சின்ன பொண்ணுங்க, பெரியவங்க கூட சமாளிச்சுப்பாங்கங்க ரெண்டு நாள் மூணு நாள் கூட. ஆனா சின்ன குழந்தைங்க சாப்பிடாம ரொம்ப கஷ்டம்ல. இப்ப இந்த ஒரு ஆபத்துல இருந்து குழந்தைங்க யாரும் காப்பாற்ற போறான்றதா பெரிய கேள்வியா இருக்கு. உன்னை நினைச்சு பாத்தீங்களா, இந்த ட்விட்டரை நான் வாங்குறேன், இல்லைன்னா அந்த பிராண்டை நான் வாங்குறேன், அந்த கம்பெனி வாங்குறேன்ட்டு அதுக்கு கோடி கோடியாக செலவு பண்ண பல பேர் முன்னாடி வருவாங்க. ஆனால் இது போல கண்ணுக்கு முன்னாடியே பல பேர் பசியில் வாடுறாங்கல்ல லட்சக்கணக்கில். இவங்களை காப்பாற்றுறதுக்கு இந்த பிராண்டை வாங்குறவங்களெல்லாம் பணத்தை போட வேணாம், அதில் ஒரு இருபது பர்சன்டேஜ் போட்டாலே போதும், காப்பாற்றலாம். ஆனால் இதுக்கு செலவு பண்ணுவாங்களா? இது பல வருஷமாக நடந்துகிட்டு இருக்க கொடுமை தான். நம்மளால இதை சொல்ல மட்டும் தான் முடியுதே தவிர அவங்ககிட்ட வாங்கி கொடுக்க முடியல. அந்த கொடுமை தான் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இது போல சர்வதேச கான்ஃப்ளிக்ட் எதனா வருது அப்படின்னா, இந்த உணவு நெருக்கடி சார்ந்தது, ஃபுட் கிரைசஸ்ன்னு சொல்லுவாங்க, அது சார்ந்தோ இல்லைன்னா வேற எதுனா சிவில் வார் சார்ந்த ஒரு சில அனர்த்தங்கள் வருது மக்களுக்கு அப்படின்னா ஐக்கிய நாடுகள் சபை தான் உள்ள என்ட்ரி ஆகும். ஆனால் இப்போ வரைக்கும் ஐக்கிய நாடுகள் சபை பேசிக்கிட்டு தான் இருக்கு. இது போல இலங்கையில அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு ஆட்சி மாற்றம் இருக்கணும், அது இதுன்னு அமெரிக்கா ஐக்கிய நாடுகளும் சொல்லிட்டு தான் இருக்கு. ஆனா யுக்ரைன் ராணுவத்துக்கு உதவி பண்ற அளவுக்கு அமெரிக்கா இங்க இருக்கிற மக்களோட பசியை தீர்க்க உதவி பண்ணல. இன்னொரு பக்கம் ஐக்கிய நாடுகள் சபை உலகளாவிய பாதுகாப்பு சபையா இருந்தும் அவங்களும் பெருசான உதவி பண்ணாம தெரியல. எல்லாம் பேச்சா மட்டும் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலா அதிபர் மாறினதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் ஃபுல்ஃபில்லாக நடக்கும் போல இருக்கு. பார்க்கலாம் அப்பயாவது நடக்குதான்ட்டு. இப்போ இலங்கையில எரிபொருள் நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு பத்து சதவீத இலங்கை மக்கள் மட்டும்தான் எரிபொருளை வாங்க முடியுது. மற்ற தொண்ணூறு சதவீத மக்களும் வரிசையில காத்திருந்து காத்திருந்து ஏமாற்றம் மட்டும் தான் மிஞ்சிக்கிட்டு இருக்கு. மூணு நாள் நாலு நாள் காத்திருந்தா மட்டும்தான் எரிபொருள் கிடைக்கிற சூழலும் அங்கே தலைவிரிச்சாடிக்கிட்டு இருக்கு. சமீபத்தில் இந்த கப்பல்களில் பெட்ரோல் டீசல்லாம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அறிவிப்புகள்லாம் வெளியாச்சு. ஆனால் அதை சப்ளை பண்ணுறதுல பெரிய தலைவலி இருக்கான்னு தெரியல. இப்போ வரைக்கும் பத்து பர்சன்ட் தான் நின்றுகிட்டு இருக்கு இலங்கையில மக்கள் எரிபொருள் பயன்படுத்திருக்க அந்த சூழல் அப்படின்றது. இவ்வளோ பிரச்சனைகள் ஒரு நாட்டில் இருக்கிறப்ப கிரிக்கெட் தொடர் அப்படின்றத மக்கள் எதிர்பார்ப்பீங்க. எனக்கு தெரியல, உங்ககிட்ட கேட்குற அவ்வளோதான். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் ஒரு நாட்டில் பிரச்சனை வந்தாலும் கிரிக்கெட் மேட்ச் நடக்கும், அங்கே ஃபுல்லாக ஆடியன்ஸாக இருப்பாங்க. பார்க்குறப்ப ஆச்சரியமா இருக்கும், ஏன்னா இந்த நாட்டில் தானே பிரச்சனை, எப்படி இதெல்லாம் மட்டும் நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் கேட்டிருந்தேன். இலங்கையில் அடுத்த மாதம் இந்த ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் நடக்க போகுது. நிறைய பேரை எதிர்பார்த்துட்டு இருக்க சீரீஸ் அது, குறிப்பாக இந்தியர்கள். ஏன்னா பாகிஸ்தானும் இந்தியாவும் இது போல் ஐசிசி நடத்துறதுனா பெரிய சீரீஸ்ல மட்டும் தான் மோதும். அப்பேற்பட்ட சீரீஸ் தான் இந்த குறிப்பிட்ட ஆசிய கோப்பை. எரிபொருள் உட்பட அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்க இலங்கையில அடுத்த மாதம் ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் மட்டும் நடக்குமா இல்லை நடக்கணுமா? இல்லை மக்கள் உங்களோட பார்வை என்னவா இருக்கு? ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயத்தை நான் இன்னும் உங்களுக்கு வலியோடு சொல்லணும் அப்படின்னா, இந்த இந்த ஒரு கிரிக்கெட் வீரர் இருக்கார்லங்க, அவரை பேஸ் பண்ணியே சொல்றேன். இவர் வேற யாரும் இல்லை, இலங்கை கிரிக்கெட் டீம்ல இப்ப ஸ்டார் பிளேயரா வலம் வந்துகிட்டு இருக்க சமிகா கருணாரத்னே. இவரு கார்ல பயணிச்சபடியே செய்தியாளர்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காப்புல. நான் அதையே மேற்கோள் காட்டி சொல்றேன். என்ன சொல்றாரு? எரிபொருள் இல்லாததால பயிற்சிக்கு கூட என்னால போக முடியல அப்படின்றாரு. யாரு? முன்னாள் வீரர்லாம் கிடையாதுங்க, இப்ப இலங்கை டீம்ல சோபிச்சுக்கிட்டு இருக்க ஒரு வீரர், ஓகேவா? அவரே சொல்றாரு, ரெண்டு நாட்கள் வரைக்கும் ஒரு பெரிய கியூல இந்த பங்க் இருக்கும் பாத்தீங்களா, அந்த எரிபொருள் நிரப்புற பங்கு, அங்க வரிசையிலேயே காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதிர்ஷ்டவசமா எனக்கு எரிபொருள் கிடைச்சிருச்சு. கொழும்பு உட்பட பல பகுதிகளை நான் போய் பயிற்சி எடுக்கணும், ஒரே இடத்துல மட்டும் பயிற்சி கிடையாது, பல இடத்துக்கு போயிட்டு வரணும். இப்போ நான் கடைசியா பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு எல்கேஆர் பேஸ்ல சொல்றாரு, ஸ்ரீலங்கா ருபீஸ்ல பத்தாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கேன். இது இன்னும் ரெண்டு நாட்கள் அப்படின்னா மூன்று நாட்கள் வரைக்கும் எனக்கு வரும். அதுக்கப்புறம் அப்படின்னு அவர் இழுத்துருக்காருங்க. புரியுதா? ஆக்சுவலா கிரிக்கெட் பிளேயர்ஸ் அப்படின்றவங்க ஓரளவுக்காச்சும் வெல்த்தியா தான் இருப்பாங்க, ஏழையா ரொம்பலாம் இருக்க மாட்டாங்க, ஓரளவாச்சும் வெல்த்தியா வந்திருப்பாங்க. அதுவும் நிறைய போட்டிகள் ஆடி இருக்காங்கன்னா கண்டிப்பா ஓரளவுக்கு சம்பாரிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கே இலங்கையில இந்த நிலைமை. அப்ப சாமானிய மக்கள் நிலைமை அங்கே யோசிச்சு பாருங்க, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல.
இந்தியா தான் எங்களுக்கு சகோதரன் மாதிரி நின்று இக்கட்டான நேரத்தில் எங்களுக்கு உதவி இருக்குன்னு நம்ம இந்தியாவுக்கும் இவர் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னென்ன அதை பத்தி பார்க்கலாம். இல்லை, மொதல் விஷயம், இந்த இலங்கைக்கு புதுசாக ஒரு அதிபர் தேர்வு பண்ண பிற்பாடு தான் ஐஎம்எஃப், இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் இருக்காங்களே, அவங்க வாய் திறந்து பேசுவாங்க போல இருக்கு. அவங்க மட்டும் இல்லை, இது மாதிரி சர்வதேச நிதியியல் அமைப்புகளாக இருக்கட்டும், வல்லரசு நாடுகளாக இருக்கட்டும், பணம் படைச்ச நாடுகள், அதெல்லாம் வாய் திறந்து பேசும் போல இருக்கு. இது போல இலங்கைக்கு நாங்கள் இவ்வளோ ஃபண்டு நிதியாக கொடுக்குறோம், இல்லைன்னா கடனாக கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வரைக்கும் இலங்கைக்கு பெரிய ஃபண்டு வராமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு அப்சிக்கல் பார்த்தீங்கன்னா அங்கே அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்கு. ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நாம ஃபண்டை ரிலீஸ் பண்ணலாம்னு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கோத்தபாயாவை ஓய்வின்றி எல்லா கண்களும் நோட்டமிட்டுக்கிட்டே இருக்கு. அவர் இப்போ எங்கே தான் போவார் யோசிச்சு பாருங்க. எங்கே போனாலும் அதை ட்ராக் பண்ணுறதுக்கு பல பேர் ஆயத்தமாக இருக்காங்க. எந்த நாடுக்குள்ளே தப்பிச்சு போனாலும் அந்த நாடு பயப்பட ஆரம்பிச்சிருக்கு. ஓ, இந்த ஒரு மனுஷனால் நாம இலங்கை மக்களை பகச்சிக்கு போகிறோம், பல நாடுகளை பகச்சிக்கு போகிறோம்னு சொல்லிட்டு. ஸோ கோத்தபயோட நிலைமை அப்படின்றது இப்போ தங்க கூண்டுக்குள்ள இருக்க கிளி மாதிரி தான். என்னதான் பெரிய ஆள் அது இதுன்னு பேர் இருந்தாலும் எதுவும் பண்ண முடியல பாருங்க அவரால். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இக்கட்டான நேரத்தில் உதவுறது தான் இந்தியாவோட பண்பு. அதை உலக நாடுகள் புரிஞ்சுக்கிறது நல்லது. ஒரு சிலர் கேட்பீங்களே, இந்தியர்கள் நீங்கள் மட்டும் உதவி பண்ணுறீங்களா, அமெரிக்காலாம் கை காட்டுறீங்கன்னு. நான் உங்களுக்கு பதில் சொல்ல வேணாம். இந்த கிரிக்கெட் வீரர் ஒருத்தர் பேசினார்ல, அதை நீங்களே கேட்டிருப்பீங்க. ஏன்னா சந்தோஷமான நேரத்தில் யார் வேணாலும் கூட இருக்கலாம், துக்கமான நேரத்தில் கூட இருக்கிறவங்க தான் உண்மையானவங்க. அது எல்லாரும் புரிஞ்சுக்கிறது நல்லது. இது நட்புறவு நட்புறவுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ரெண்டு நாடுகளுக்கு இடையில நட்புறவுன்னு. அந்த வார்த்தை பதத்துக்கான உண்மையான அர்த்தமே இதுதான். இலங்கைக்கு இவ்வளோ பெரிய கிரைசிஸ் இருக்கும்போது ஓடி வந்து உதவி பண்ணியிருக்க நாடு நம்ம இந்தியா. மற்ற நாடுகளாக எங்கே போச்சு? துறைமுகத்தையே தூக்கி வாயில போட்ட நாடுலாம் இருக்கு. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.